நம்ம இப்போ ஒரு மலை ஏற போகிறோம், வாங்க பார்க்கலாம். மாங்காய் இருக்கிறாங்க, இதை பாருங்க. மாங்காய் எடுத்து மேலே போய் சாப்பிட போகிறோம். வாங்க உங்களுக்காக. ஓகே, லைக் பண்ணுங்க. மாங்காய் ஒன்று நம்ம அறுக்கலான்னு இருக்கு, இதை பாருங்க காய்ஸ். இவன் தான் காய்ஸ் வீடியோ மேன்.
2, 3, start.
இந்த மலையை தான் ஏற போகிறோம். இந்த மலை மேலே போய் தான் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். சரி வாங்க வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் ஒண்ணா போங்கடா.
இதாங்க செலி பிடிக்கிற வலை. ஹலோ கைஸ், இதாங்க.
கைஸ் பார்த்துக்கோங்க, இது திடீர்னு ஆனப்பட்டு இந்த மலையை ஏறுறோம் உங்களுக்கோசம்.
ஹெல்ப் பண்றேன், ஹெல்ப் பண்றேன். அவங்க குச்சிட்டாங்க, அவங்க குச்சிட்டாங்க கைஸ். இவன் யார் நாங்க இல்ல.
வாங்க.
வாங்க கைஸ்.
எல்லாம் கல்லு கல்லு பில்லெல்லாம் இருக்குதுங்க கைஸ். எவ்வளோ பதறா இருக்குதுங்க கைஸ். உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஏறி கொண்டிருக்கிறேனே கைஸ். நீங்க இது மாதிரி மலையெல்லாம் ஏறி முள்ளெல்லாம் காலில் முள்ளெல்லாம் குத்தின்னு இருக்கிறாங்கன்னா நம்ம வீடியோவை கொஞ்சம் லைக் பண்ணுங்க கைஸ்.
இதை பாருங்க கைஸ். ஹாய் காய்ஸ், மேலே வந்துட்டோம். இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சரே இருக்கு. இது பேர் தான் லட்டு குண்டு. இவர் தான் நம்ம கேமராமேன்.
முடியல பாய்ஸ், கேமராமேன் கஷ்டப்பட்டு உங்களுக்காக ஏத்துன்னு வந்துருக்கிறாங்க கைஸ். இந்த மேட்டில் கூட அங்கே பாருங்க கைஸ், ஜெரிக்கின்னு வந்துருக்கிறாங்க கைஸ். ஆனாலும் கேமராமேன் உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஏறி வந்திருக்கிறாங்க கைஸ். ஒருத்த உந்தே உந்துட்டாங்க கைஸ். இப்போ நான் எப்படி வர்றதுன்னு தெரியல.
காய்ஸ் வானா முடியுது. இதை பாருங்க, அந்த மரம் கீழ இருந்து பாத்துங்க. அந்த மரம், அந்த மரத்தை போய் தொட்டு அங்க போய் சாப்பிடலாம் வாங்க.
மாங்காய் நசுக்கி சாப்பிடலாம் வாங்க கைஸ். நீங்களும் குட்டியில் போய் மாங்காய் நசுக்கி சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. வாங்க கைஸ், நான் எப்படி ஏறுறதுன்னு தெரியல கைஸ். இப்போ எப்படி ஒரு வழி ஏறி
இப்போ கீழே அப்படியே நின்னுட்டோம் கைஸ்.
காய்ஸ் தொட்டுங்க காய்ஸ், வாங்க காய்ஸ் போலாம்.
நானும் கொஞ்சம் கேமராமேன் தொட்டு வந்தானே என் ஆசை திறம். அவன் தொட்டாயிடுச்சு, போலாம் வாங்கோ. அதை பாருங்க, போன வேஸ்
காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ்,
நடு குட்டிக்கு வந்துட்டுங்க காய்ஸ். அத்த வீடியோல அங்க நாமங்கல் இருக்குது பாருங்க காய்ஸ்.
அந்த மலையை பார்க்கலாம், அடுத்த வீடியோல பார்க்கலாம் காய்ஸ்.
அத்த வீடியோல அங்க ஒரு கொனையில ஒரு மரம் இருக்குது பாருங்க காய்ஸ். அத்த வீடியோல அந்த மத்தான போலாம் காய்ஸ். உங்களுக்காக கஷ்டம்.
ஹலோ காய்ஸ், அது அந்த பாரியான் தான் மாங்காய் சாப்பிட பாருங்க. இங்கேருந்து எங்கள் ஊரே தெரியுது. இது மொத்தம் எங்கள் ஊர் தான். அத்த டைம் அந்த இங்கே பாருங்க காய்ஸ், ஜூம் பண்ணுறேன். அந்த குட்டியில் அந்த மரத்தான போய் சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்காக கஷ்டப்பட்டு போகிறோங்க. இதை எத்தனை காய்ஸ், இவனுக்கு முள்ளு மாட்டிக்கிச்சு, கொக்கி முள்ளு காய்ஸ், ரொம்ப விஷம் உள்ள முள்ளு.
வாங்க போய் பார்க்கலாம்.
பார்த்து தான் போனோம். இதை பாருங்க,
பாருங்க காய்ஸ், உங்களுக்கு முள்ளை காட்டுறேன் வாங்க காய்ஸ்.
வாங்க காய்ஸ்.
இதை பாருங்க காய்ஸ், ஒரு ஒரு முள்ளும் எப்படி எல்லோ எப்படி இருக்குது பாருங்க காய்ஸ், கொக்கி முள்ளு மாதிரி. வாங்க போகலாம் காய்ஸ். ஹாய் காய்ஸ், இப்போ அந்த கல்யாணம் போகிறேன் காய்ஸ்.
ஹாய் காய்ஸ்,
அங்கே நான் மாங்காய் நசுக்கி மாங்காய் அங்கே நசுக்கி அங்கே சாப்பிட போகிறேன் காய்ஸ். வாங்க காய்ஸ் பார்க்கலாம்,
இங்க ரெண்டு மாங்காய் சாப்பிட போகிறோம்.
ரெண்டு மாங்காய் சாப்பிட போறோம்.
இன்னொரு டைம் அங்கே போய் சாப்பிட போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு இடத்துல சாப்பிட போகிறோம். உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல ஜெருவிலே சாப்பிட போகிறோம். அதுக்காக கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
இப்போ உங்களுக்காக அஞ்சு மாங்காய் எடுத்துன்னு வந்துக்கிறவங்க எங்கள் ஆயா தாத்தா கட்டிட்டு வாங்கி வாங்க. இப்போ நசுக்கிறத பார்க்கலாம். ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
காய்ஸ், 5 மாங்காய் இருக்குது. அதில் 2 மாங்காய் உங்களுக்காக வேத்தாவில் போய் சாப்பிட்றோம்.
சாப்பிட போறோம்.
3 மாங்காய் இங்கே சாப்பிட்லாம். வாங்க
வாங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க
டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம்.
சூரிய எடுத்துக்கலாம். சூரியலாம் இப்படி எடுத்து போட்டு உப்பு மிளகாத்தூளை இப்படி இப்படி பண்ணி சாப்பிடலாம்.
வாங்க, இதை கொஞ்சம் கழுவிக்கணும். அதாவது குடிக்கிறதுக்கே தண்ணி எத்தனும் இல்லை காய்ஸ்.
உங்களுக்காக மூத்த தோணுச்சு. அது எத்தனை பேர் கேட்க தெரியுமா?
கொஞ்சம் மொத்தமாக ஒரே
ஊத்துங்க கைஸ்.
இங்கே பாருங்க, இதை
இப்படிதான் நசுக்கிறது பாருங்க, வெடி போட்டு.
இப்போ இவன் இருக்கிறத பாருங்க காய்ஸ், அழகா தொட்டு சாப்பிடலாம் கைஸ். இப்படி எடுத்தா
கைஸ் பாருங்க, இது வெளில வெளியேன்னு இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது சீமா மாங்காய் கைஸ். உங்களுக்காக கஷ்டப்பட்டு இதோட ரேட்டு விலை உங்களுக்கு தெரியாது கைஸ். ஒரு ரெண்டு மாங்காய், ஒரு மாங்காவே 50 ரூபான்னு போடுங்க கைஸ். அவ்வளோ டேஸ்ட்டு கைஸ்.
காய்ஸ் இங்கே பாருங்க, இது கொஞ்சம் புட்டிக்கிச்சு. சரி, இதை பாருங்க. இப்போ இதை தொட்டு நம்ம சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் அத்து வச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இது சால்ட்டு கைஸ், இது சால்ட்டு.
இதை இருங்க.
இது உப்பு மிளகாத்தூளை தொட்டு சாப்பிட்டா ருசியோ ருசி தான். இது கீழே உடச்சி வச்ச மாங்காய். எப்பயுமே கத்தியில் அறுத்து சாப்பிடக்கூடாது மாங்காவை. நம்ம கீழே உடச்சி தான் சாப்பிடணும். கத்தியில் அறுத்தா
ஏன்னா டேஸ்ட் போயிடும் காய்ஸ். இப்போ இப்படி வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டுங்க காய்ஸ். கத்தியில் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வேறு மாதிரி.
புளிப்பு புளிப்பு.
கத்தியில் ஊற்றி சாப்பிட்டா செம புளிப்பாக இருக்கும் காய்ஸ். அதே கல்லில் வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டுங்க காய்ஸ். புளிப்பு தெரியாது காய்ஸ் சொல்லவோ. அதனால நான் சொல்கிறேன் காய்ஸ். இவன் பாருங்க காய்ஸ், இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, முச்சு கட்டுறான் காய்ஸ்.
காய்ஸ் கொஞ்சம் பேக்கு கொஞ்சம் கோளாறு, அதனால் மன்னிச்சிருங்க. உங்களுக்காக நீங்கள் உங்கள் சப்போர்ட் வரதுனால பேக்கும் கொஞ்சம் வாங்கின்னு வர முடியல. உங்கள் சப்போர்ட் ஃபுல்லாக வந்துச்சுன்னா நாம் பெரிய பெரிய மலைக்கே போகலாம். இதோ அத்த வீடியோவில் பெரிய பெரிய மலையவே ஏறுறோம். அந்த
அதை பாருங்க காய்ஸ், அந்த மலையானா ஏற போகிறேங்க காய்ஸ்.
மலையை ஏறுறோம், பார்க்கலாம் அத்த வீடியோவில்.
அங்கே உச்சி குட்டிக்கே போக பாருங்க காய்ஸ். இருங்க காய்ஸ், கொஞ்சம் எழுந்து கட்டுறேன், நல்லா தெல்லுங்க காய்ஸ். அதை பாருங்க காய்ஸ், உங்களுக்கு பார்க்கறதுக்கு குட்டிசானா தெரியும் காய்ஸ்.
கோகுல்
ஆனால் இது
மாங்காய் வறுத்தே சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மாங்காய் இது இப்படி மிங்கி சாப்பிட்டாக்கே
இது ரெண்டுத்தையும்
இப்படி பாருங்க, இந்த மாதிரி.
அது மேலே தூவி விட்றா, தூவி விட்றா.
சரி, கேமராமேன் கொஞ்சம் கப்புன்னு இருங்க.
இங்கே பாருங்க, உப்பு மிளகாத்தூள், பெப்பர்.
அதுவும் இல்லாமல் இப்படி பண்ணிட்டு சும்மா இப்படி வச்சு இப்படி இப்படி பண்ணிட்டு
I guess இப்படி தான் சாப்பிடணும்.
இங்கே பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும்.
bloody sweet guys, bloody sweet.
Sunit Sunit
Leo ஆட்டுறாலாம் பண்ணுறாங்க காய்ஸ். கொலாரா டான்ஸ் எல்லாம் பாடாடுறடி, அசிங்கமா இல்லை. அங்கே சத்தம் வருது காய்ஸ் இந்த குட்டியில். நான் சத்தம் நுத்து பாருங்க காய்ஸ். சின்ன பாம்பு கடிக்கிற
இதான் வானம் பிடிக்கும் ஏந்திரன். இதெல்லாம்
தொடப்பூச்சாலே செய்யிருங்கோ, தேங்காய் பச்சை தொடப்பூச்சால்னா செய்ய முடியும் காய்ஸ்.
இது தலையில் மாட்டி படுக்குன்னு மாட்டிக்கோங்க கைஸ். அதுவும் இல்லாமல்
பாருங்க, சூரியல
பாருங்க மாங்காய்
பாருங்க, மாங்காய் பழம்
எடுத்து இப்படி கசா போட்டு
சாப்பிட்றோம்.
உங்களை விட்டே சாப்பிட்றங்க பாருங்க. வேணா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குளிக்கொல்லிக்கு வாங்க.
பெப்பர் போட்டு வானத்தை பாருங்க.
காலி. இன்னொரு இடத்துல போய் சாப்பிட்றதா சொல்லியிருந்தோம். வாங்க அங்கே போய் சாப்பிட்லாம். ஆனால் தண்ணி இல்லை. ஹலோ காய்ஸ், போகிறோம் வாங்க.
இவனுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறனால பேக்கை சந்துட மாட்டேங்கிறான்.
கொஞ்சம் பார்த்து போடா, கொக்கி முள்ளு இருக்கிறது.
காய்ஸ், இங்கிருந்து பாருங்க, எங்கள் ஊரே அப்படியே தெரியுது.
இங்க இருந்து பாருங்க கைஸ், ஊரே தெரிஞ்சிருக்கும்.
பாருங்க கைஸ், நான் ஒரு வீடு காட்டுறேன் கைஸ்.
கைஸ், என்னை காட்டுறா. டேய், என்னை காட்டுறா.
டேங்க் இங்க இல்லை கைஸ், அதான் அங்கே பச்சை கலரில் ஒன்று இருக்குதுங்க பாருங்க கைஸ், அதான் கோவில் கைஸ்.
டேய், அதெல்லாம் கேட்டாங்களா டேய்? காய்ஸ், இதோ பாருங்க,
காய்ஸ் இங்க பாருங்க, நம்மளோட ஊரை பயங்கரமா இருக்கும்.
இந்த பாருங்க கைஸ், நம்மளுடைய ஊர் வீடை பாருங்க கைஸ், ஊரை பார்க்கவே
பார்க்க சின்ன ஊர் மாதிரினா இருக்கும் கைஸ். திருவிழான்னு வந்துட்டா மாசு கைஸ்.
இங்கே சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.
பேடாசு மாமா இருக்கு.
உங்களுக்காக கஷ்டப்பட்டுங்க.
இங்க பாருங்க, தெருவிலெல்லாம் உக்காந்து சாப்பிட போறோம்.
சமுத்திரம் கைஸ். பார்க்க நல்லா பட்டையான பிளேஸ்ல உக்காந்து இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
பாருங்க
ஆனால் உங்களுக்கு பார்க்க ஜெரு செம ஜெரு சந்துரு பாருங்க கைஸ், எப்படி உக்காந்துக்கிறேன்
விழுந்தாங்கன்னா மரண சாவுதான் கைஸ்.
பாருங்க காய்ஸ், இப்போதான் வெடிப்புடுது காய்ஸ்.
இங்கே பாருங்க காய்ஸ், உங்களுக்கு சொல்லித்தரேன்.
பாருங்க காய்ஸ், மாங்காயை புட்டாயிடுச்சு காய்ஸ்.
இங்கே பாருங்க காய்ஸ், நாங்கள் சாப்பிட்னு இருந்தோமே, அப்படி சொல்லித்தரேன் எப்படியா இருக்குதுன்னு. இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணதில் கொஞ்சம் சைடில் நோத்தணுங்கன்னா இப்படி வந்துடும். இந்த பீஸை இப்படி எடுங்க. கொஞ்சம் குட்டி குட்டிஸாக அப்படியே பீத் போட்டுங்க.
நசுக்கன பீஸ் ஆயிடுங்க. இப்படி எடுத்துக்கோங்க பெப்பரை.
அங்கே பாருங்க கைஸ், ட்ரக்கட்டர் வருது.
இங்க பாருங்க, இப்படி எடுத்து இதை
காய்ஸ்,
பெப்பர் எடுக்கலாமா?
கேமராமேன் ஓட்டே இருக்கிறார் ஒருத்தர்.
வீடியோ மேன் கீழே இறங்கிட்டு
சந்துரு, சுதீத், கேமராமேன் ஓடி வராரு, ஓடி வராரு.
ஆட்டம் போடுறதாக சொல்லியிருந்தாங்க, இப்போ போட போகிறார்கள். ஹாய் கைஸ், குத்து அவ்வளோதான் கைஸ்.
ஹாய் காய்ஸ், அவ்வளோதான். இதோட நம்ம சேலஞ்ச் முடியுது.
முடியுது.
இதுமேல் சேலஞ்சு வேணுன்னா கமெண்ட்ல உங்கள் சேலஞ்சு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
சேலஞ்சு
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க,
வாங்க, அதோட இது இந்த சேலஞ்சு முடியுது.
வாங்க கைஸ்.
இங்கே பாருங்க, இப்போ கீழே இறங்குறோம்.
முடியுது. கீழே இறங்குறோம்.
அவ்வளோதான், கீழே இறங்கிட்டு அவ்வளோதான் போகிறோம். இது வேணும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் காய்ஸ்.
எவ்வளோ பெரிய கல், எவ்வளோ கல்.
உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலையை ஏறுறோம்.
இப்போ நான் எப்படி இறங்குறதுன்னு தெரியல கைஸ்.
இறங்குறாரு.
கை கொஞ்சம் அத்துக்குச்சு.
ஹாய் காய்ஸ், இது எவ்வளோ புதரா இருக்கு. நைட்டெல்லாம் இங்கே தான் படுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம், அதுவும் பார்த்துருங்க. சரி வாங்க கீழே போயிடலாம்.
எங்க ஆயா வேற கூப்பிடுங்க கைஸ்.
இங்க இருந்தா அனகொண்டா பாம்புல இருந்து எல்லா பாம்பும் இருக்கும் காய்ஸ். கொஞ்சம் நைட்டு ஒரு நைட்டு பார்த்தா ஆள் பிட்டு காய்ஸ். காய்ஸ் பாருங்க காய்ஸ், முடியல காய்ஸ்.
அங்கிருந்து குதிக்குங்க பாருங்க கைஸ். இதோ இருங்க கைஸ், கிட்ட வந்து காட்டுறேன். குதிக்க போறேன் கைஸ். கோகுல் கொஞ்சம் மொளவாக நடிக்கிறான் கைஸ். இதை இருங்க கைஸ். இப்போ எல்லாரும் இங்கிருந்து கீழே குதிக்க போறேங்க கைஸ்.
காய்ஸ் இறங்கலாம் காய்ஸ்.
கைஸ் மனுஷருங்க கைஸ், கலகா போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் குதிக்க முடியாதுங்க கைஸ். அதுதான் இப்போ இந்த வீடியோ முடிய போகுதுங்க கைஸ். அதனால பாய் கைஸ்.